ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்னோட வந்திருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே உலகம் முழுக்க சுமார் 8 லட்சம் காஃபிகள் வந்து குடிக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு காஃபி குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரித்து இருக்குது. இந்த காஃபி வந்து மினிமம் 1500 வருஷங்களாக வந்து மக்களால் விரும்பி குடிக்கப்பட்டிருக்குது. மக்கள் மத்தியில் இந்த காஃபி ஏற்படுத்தின தாக்கம் வந்து ரொம்பவே அதிகம்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உலகத்தையே புரட்டி போடக்கூடிய எக்கச்சக்கமான ஐடியாக்களுக்கு பின்னால் ஒரு கப் காஃபி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் மூலம் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த காஃபியில் இருக்கிற காஃபின் அப்படிங்கிற ஒரு பதார்த்தம் தான். சரி, இந்த காஃபி வந்து நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த காஃபி வந்து எப்படி உருவாகுனுச்சு அப்படிங்கிறதையும் லைட்டாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் கால்டி அப்படிங்கிறவர். அவர் வந்து ஒரு ஆடு மேய்க்கிறவர். இவர் என்ன பண்ணார்னாக்கா, அவரோட ஆடுகளை வந்து மேய விட்டுட்டு பார்த்துட்ருப்பாராம். அவரோட ஆடுகள் என்ன செய்யும்னாக்கா, காஃபி பெரிகளை வந்து விரும்பி சாப்பிடுமா. இதை அவர் நோட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பெரிகளை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவரோட ஆடுகள் வந்து ரொம்பவே ஆற்றலோடையும் ஆக்டிவாகவும் சில சமயங்களில் புத்திசாலித்தனமான ஒரு செயல்களை செய்யக்கூடியதாகவும் இருக்கதை நோட் பண்ணியிருக்கிறாரு. இதை பார்த்த உடனே என்னடா அப்படி என்ன இருக்குது அந்த காஃபி பெரியில் அப்படின்னு நினச்சி அவர் என்ன பண்ணார்னாக்கா, அவரும் ஒரு பையனை சாப்பிட்டு பார்த்துருக்காரு. சாப்பிட்டு பார்த்த உடனே வீண் போகலாங்க. அவர் நினச்ச மாதிரியே அந்த காஃபி பெரியில் புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஏதோ ஒன்று இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஹேமனை சேர்ந்த சூப்பிகள் என்ன செஞ்சாங்கனாக்கா, காஃபி விதையை வந்து வறுத்து பொடியாக்கி நாம் இப்போ குடிக்கிற அந்த காஃபி பவுடர் இருக்குல்ல, அதை தயாரித்தாங்க. இப்படி தான் காஃபி வந்து உருவாகி இருக்குது. இப்போது காஃபி குடித்ததும் நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு காஃபியை குடிக்கிறோன்னு வைங்களேன், அந்த காஃபியில் இருக்கிற காஃபின் அப்படிங்கிற அந்த பதார்த்தம் என்ன செய்யும்னாக்கா ரத்த ஓட்டத்தில் சேர்ந்துடும். அது வந்து நரம்புகள் வழியாக வந்து மூளையை அடையும். மூளையை அடைஞ்ச உடனே தான் அந்த காஃபிங்கிற பதார்த்தம் வந்து அதோட வேலையை ஆரம்பிக்குது. மூளையை சென்றடைஞ்ச அந்த காஃபின் என்ன செய்யுதுனாக்கா மூளையை வந்து தூண்டி விடுது. நமக்கு ஒரு வேளை பசி எடுக்கிறப்போ நம்ம காஃபியை குடித்தோன்னு வைங்களேன், அது வந்து தூண்டி விட்டு அந்த பசியை வந்து அடக்கக்கூடிய அந்த சக்தி வந்து அந்த காஃபினுக்கு இருக்குது. ஸோ நமக்கு பசியை அடக்குது. விழிப்போட எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு அது வந்து உதவி புரியுது. ஸோ நீங்கள் ஒரு காஃபி குடித்ததுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டீங்கனாக்கா, காஃபி குடிக்காமல் நீங்கள் வேலையில் ஈடுபடுறதை விட அதிகமான நேரம் வந்து அதிகமான கவனம் வந்து அந்த வேலையில் நீங்கள் செலுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காஃபின் அப்படிங்கிற பதார்த்தம் வந்து உங்களோட மனநிலையிலையும் நேர்மறையான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஒருவேளை நீங்கள் சோர்வாக இருந்தீங்கனாக்கா அதை தடுத்து புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது இந்த காஃபி.
ஸோ இதனால் இதை பல விளையாட்டு வீரர்கள் வந்து சப்ளிமெண்ட்டாக வந்து பயன்படுத்துகிறாங்க. சரி, இந்த காஃபியோட தாக்கம் நம்ம உடம்புல எவ்வளோ நேரம் இருக்கும்னு பார்த்தாக்கா 15 மினிட்ஸ்லேருந்து 2 ஹவர்ஸ் வரைக்கும் இந்த காஃபியோட தாக்கம் வந்து இருக்கும்னு சொல்லப்படுது. நம்மளோட உடம்புல காஃபின் பண்ணுற விளைவுகள் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வந்து மதிய நேரத்தில் வந்து காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. காஃபி குடிக்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கமாக இருந்தாலும் அதில் வந்து நிறைய கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியமானது. பெரியவங்க வந்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 400 மில்லிகிராம் காஃபின், அதாவது 4லிருந்து 5 கப் காஃபி மட்டும்தான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. லிமிட்டை கடந்து காஃபி குடித்தாக்கா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தூக்கமின்மை, பதற்றம், இதய துடிப்பு அதிகரிப்பு, அப்புறம் வயிறு அசௌகரியம், குமட்டல், தலைவலி போன்ற பக்க விளைவுகள் வந்து வரக்கூடும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. சுமார் 1200 மில்லிகிராம் காஃபின், அதாவது 12 கப்புக்கு மேலே காஃபி குடித்தாக்கா வலிப்பு, அப்புறம் கேன்சர் இந்த மாதிரி மோசமான விளைவுகள் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி மூலமாக சொல்லப்படுது. இந்த காஃபி எடுத்துக்கிறதுல வந்து தீமைகள் மட்டும் இல்லைங்க, நன்மைகளும் நிறையவே இருக்குது. இந்த காஃபி குடிக்கிறதால வந்து நீரிழிவு நோய், இதய நோய், சில புற்றுநோய்கள், மேலே சொன்ன மாதிரி இல்லாமல் ஒரு சில புற்றுநோய்கள் போன்றவனை வந்து இந்த காஃபின் அப்படிங்கிற பதார்த்தத்தின் மூலமாக வந்து அதில் ஏற்படக்கூடிய ஆபத்தை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த காஃபின் வந்து பசியை கட்டுப்படுத்துகிறதால வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க இதை வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதிகம் இல்லாமல் கவனமாக எடுத்துக்கிட்டாக்கா நமக்கு உடலுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. ஸோ நாம் குடிக்கிற இந்த காஃபியில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் தெரியாமல் நாம் டெய்லி ஒவ்வொரு காஃபி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். சில பேர் ஒரு காஃபிக்கு அதிகமாகவே காஃபி எடுத்துக்கிறாங்க. எனிவே, இனி காஃபி குடிக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு நினைவு வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கனாக்கா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.